இந்த வீடு வந்து பாருங்கள், இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு புதிய வீடு பாருங்கள், அருமையாக இருக்குது இந்த வீடு. லொக்கேஷன் எல்லாமே இந்த ஏரியா ஃபுல்லாகவே அருமையாக இருக்குது. பாருங்கள் இந்த வீடு எல்லாம். இந்த இந்த தெருவில் நான் நின்றுட்டுருக்கிற இந்த தெரு ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லாமே ஃபுல் வீடு ஆகிடுச்சு. இந்த தெருவில் பாருங்கள், இந்த வீடு இப்போ நான் காமிக்கிற வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. புதிய வீடு பாருங்கள், இது அருமையான வீடு. இப்போ தான் கட்டி முடித்தோம். பாருங்கள், வியாபாரத்துக்கு வந்திருக்குது. பார்க்கலாம் வாங்க உள்ளே போய். இது என்ட்ரன்ஸ் டோர். இது பாருங்கள், வீடெல்லாம் அருமையாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போய் ஒவ்வொன்றா காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இதுதான் ஹாலு. இது ஹால் அந்த கார் பார்க்கிங். இது சாரி கார் பார்க்கிங். இது கார் பார்க்கிங் முன்னாடியே பாருங்கள், எல்லாமே பால் சீலிங் போட்டிருக்குது. நல்லா அருமையாக எல்லாமே எல்லாம் ஏ டு ஜெட் வரையும் முடிஞ்சு. பாருங்கள், இது மேலே மொட்டை மாடிக்கு படிக்கட்டு, மேலே மொட்டை மாடி தான், ஒரே பொசிஷன் தான். பாருங்கள், இது அப்படியே கீழே காமனாக ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது, காமன் பாத்ரூம் இது வெளியவே. பார்த்தீங்கன்னா இது அருமையான வீடுங்க. பாரு, புது வீடு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, ஒரே வேலை கூட கிடையாது. ஏ டு ஜெட் வரலையும் எல்லா வேலையும் முடிஞ்சு. வாங்க அப்படியே உள்ளே பார்க்கலாம். வந்ததுமே பாருங்கள், முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே ஹால், இது ஒரு பெரிய ஹால். எல்லாமே பால் சீலிங்கு, லைட் சிஸ்டம் எல்லாமே எல்லாம் ஏ டு ஜெட் வரையும் முடிஞ்சிச்சு. எல்லா ஒர்க்கும் எது எந்த ஒர்க்கும் பெண்டிங் கிடையாது. எல்லா ஒர்க்கும் நீட்டாக முடிச்சுட்டு இது வியாபாரத்துக்கு வந்திருக்கு இந்த பில்டிங்கு. பாருங்கள், அருமையாக இருக்குது. பாருங்கள், இது வந்து ட்ரைனிங் ஹாலு. ட்ரைனிங் ஹாலு பார்த்தீங்கன்னா அப்படியே அட்டாச் நம்மளது அப்படியே கிச்சன். பாருங்கள், அருமையாக இருக்குது. எல்லாமே கபோர்டு ஒர்க் போட்டிருக்கு. ஒரே ஒரு சின்ன வேலை கூட அதில் கிடையாது. எல்லாமே நீட்டாக முடிஞ்சிருக்கு. எல்லாமே பாருங்கள், ட்ரா ட்ராவு எல்லாமே எல்லாமே ஏ டு ஜெட் வரலையும் ஒரே ஒரு சின்ன குறை கூட கிடையாது இந்த பில்டிங்கில். கபோர்டு ஒர்க்கில் இல்லை கிச்சன் ரூம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டம் தான். எல்லாமே எல்லாமே ஹைட்ராலிக்கு டோர் சிஸ்டம். அப்படியே விட்டால் அப்படியே போய் அதே மெதுவாக நின்றுக்கும் அந்த டைப் எல்லாமே. எல்லாம் பாருங்கள், நீட்டாக முடிஞ்சு பாருங்கள். எல்லாமே கபோர்டு எல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குது. வீட்டெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே ட்ரைனிங் ஹால்லே பாருங்கள், அப்படியே நீட்டாக பண்ணியிருக்கிறோம். தண்ணி கிண்ணி எல்லாமே பக்காவாக பர்ஃபெக்டாக வருது. எல்லா பைப்லேயும் தண்ணி நல்லா நீட்டாக இருக்குது. இந்த ஜன்னல்லாம் கூட பார்த்திங்கன்னா நமக்கு இது போட்டிருக்குது, எல்லாம் ஸ்லைடிங் போட்டிருக்கு. எல்லாமே நீட்டாக இருக்குது. பாருங்கள், இது ஒரு பெட்ரூம்பு. ஹால்லேருந்து அப்படியே உள்ளே போனீங்கன்னா ஒரு பெட்ரூம். இது இது ஒரு பூஜை ரூம்பு, இது ஒரு ஹாலு, டிவி ஸ்டாண்டு. எதுனா பூஜை ரூம்பு, இது பெட்ரூம். அப்படியே உள்ளே போனால் இது அட்டாச் பெட்ரூம். அப்படியே ஒவ்வொரு செவருக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துருப்போம். எல்லாமே நீட்டாக கொடுத்துருப்போம் பாருங்க. பக்கா ஃபினிஷிங் எல்லாம். எல்லாம் பால் சீலிங்கு எல்லாம் ஃபேனு எல்லாமே சின்ன பல்பு லைட்டு எல்லாமே மாட்டியிருக்கிறோம் பாருங்கள். எல்லாம் கபோர்டு ஒர்க்கு. இதுவும் பாருங்கள், இதெல்லாமே துணி வைக்கிற ரேக்கு, உள்ள ட்ராவு ஷெல்ஃபு எல்லாமே நீட்டாக இருக்கும். எந்த ஒரு குறையும் இல்லை, எல்லாம் அம்சமாக இருக்குது பாருங்கள். இது ஒரு கண்ணாடி இது போட்ட பீரோ கபோர்டு, ஒரு கபோர்டில் எல்லாமே பாருங்கள். இது ஒரு அட்டாச் பாத்ரூம். இது அப்படியே இந்த பெட்ரூமுக்கு இது ஒரு அட்டாச் பாத்ரூமு பாருங்கள். எல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். எல்லாமே லைட் சிஸ்டம் எல்லாமே மாட்டியாச்சு. உள்ளே எல்லாம் பாத்ரூம் ஃபுல்லாக எல்லாம் தண்ணி கிண்ணி எல்லாமே ஏ டு ஜெட் வரலையும் வருது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத தண்ணி வருது. நல்லா இருக்குது வீடு. எல்லாமே கிரானைட் டைல்ஸு எல்லா ரூமுக்கும் எல்லாமே லைட்டு, எல்லா ரூமுக்கும் ஃபேன் மாட்டியிருக்கு, எல்லாமே மாட்டியிருக்கு பாருங்கள். இது ஒரு பூஜை ஸ்லாப்பு, இது கபோர்டு ஹால்லே வச்சுருக்குறோம். பூஜை சாமானுங்கள்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். இது ஒரு டிவி ஸ்டாண்டில் அடுத்து ஒரு ரேக்கு, அது நல்லா இருக்குது பாருங்கள். எல்லாமே டிவி ஸ்டாண்டு எல்லாம் கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பாருங்கள். எல்லாமே எல்லாத்துக்குமே லைட் சிஸ்டம், எல்லாமே லைட்டு, கலர் கலர் லைட்டெல்லாம். இது ஒரு பெட்ரூம், அப்படியே கிழக்கு பார்த்த மாதிரி இது ஒரு பெட்ரூம். இது பாருங்கள், இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு இது பண்ணியிருக்கு, ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கலர். இது பாருங்கள், எல்லாம் ஃபேன், பால் சீலிங் எல்லாம் பக்கா ஒர்க்கிங், அருமையான ஒர்க் இதெல்லாம். கபோர்டெல்லாம் அப்படியே நீட்டாக எல்லாம் காஸ்ட்லியான கபோர்டு தான். எல்லாம் பக்காவாக ஒரு சொந்த வீட்டுக்கு போட்டிருக்கிற மாதிரி போட்டிருக்கு. சொந்த வீட்டில் கூட யாரும் இந்த மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க, இவ்வளோ காஸ்ட்லியானது. எல்லாமே காஸ்ட்லியான ரேட்டு எல்லாமே. எல்லாம் பாருங்கள், எல்லாம் நீட்டாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் காஸ்ட்லியான இதுதான். டைல்ஸு எல்லாமே எல்லாம் எஸ்எஸ் ஐட்டம் தான் எல்லாம் போட்டிருக்கு. எல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே வந்து இதோடைய அளவெல்லாம் நான் அப்படியே சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த பில்டிங்குடைய சைஸு, இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா அகலம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி வருது, நீளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு அடி வருது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பது சதுரடி வருது இந்த பில்டிங்கு. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா இது கிழக்கு பார்த்த மாதிரி, கிழக்கு பார்த்த மாதிரி பில்டிங் இது. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா முன்னாடி பாருங்கள் இருபது அடி ரோடு இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் எங்கே வந்து லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்தில் இருக்குது இந்த பில்டிங்கு. இது எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம housing board, Kaveripattinam housing board ஹரிநகரில் இருக்குது இந்த பில்டிங்கு. பாருங்கள், பில்டிங்கெல்லாம் அருமையாக இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது, வியாபாரத்துக்கு வந்திருக்கு. அருமையான பில்டிங்கு. சொந்த சொந்த பில்டிங் கூட இப்படி யாரும் கட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து இந்த பில்டிங் செஞ்சுருக்குறோம். பாருங்கள், விற்பனைக்கு இருக்குது, பார்த்து முடிச்சுக்கலாம் வாங்க. வியாபாரத்துக்கு அருமையாக இருக்குது. ஒரே ஆப்டர் பில்டிங் இது, ஒரே போர்ஷன். பாருங்கள், அருமையாக இருக்குது. எல்லாமே எஸ்எஸ் போட்டு எல்லாம் நீட்டாக கும்முன்னு பண்ணியிருக்குது. எந்த ஒரு சின்ன ஒர்க்கு கூட கிடையாது. எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கு இந்த பில்டிங்கு. பாருங்கள், அருமையாக இருக்குது. வாங்க, நல்ல ரேட்டுக்கு உட்காந்து பேசிக்கலாம்.